அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி அமாவாசையின் மிக முக்கியமான பதிவு. ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமையில் வரப்போகின்ற இந்த ஆடி அமாவாசையானது நம்முடைய குடும்பத்தில் எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் நிச்சயமாக நிவர்த்தி பண்ணுங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தோஷம் எதுன்னு கேட்டிங்கன்னா பித்ரு தோஷம்தான். ஏன்னா குடும்பத்தை ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு முன்னேற்றத்தை தடை செய்து கொண்டே இருக்கும். சுபகாரிய விஷயங்கள் அதாவது எல்லாமே கைகூடும். அந்த கடைசி நேரத்தில் சுபகாரியங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் நிற்கிறது. திருமணம் கிடையாது, நம்ம சின்னதாக ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு வண்டி வாங்குகிறோம், வேறு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அப்படி எந்த விதமான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொடக்கம், அப்படி அதில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு அப்படின்னாலே நம்ம டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் இது மாதிரி பித்ரு தோஷங்கள் இருக்குன்னு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடுகளை நம்ம கரெக்டாக செய்யாமல் அவங்களுக்கு செய்ய வேண்டிய இந்த காரியங்களை அந்த நேரத்தில் நம்ம செய்யாமல் போனோன்னா நிச்சயமாக முன்னோர்களுடைய அந்த கோபங்கள் எல்லாமே மாறி நமக்கு தோஷங்களாக மாறிடும். இதற்கு எளிமையாக இது மாதிரியாக வரக்கூடிய அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கான சில விஷயங்களை நம்ம செஞ்சாலே போதும். அதற்கான மிக அற்புதமான ஆடி அமாவாசையுடைய பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். தமிழ் மாதத்தில் நமக்கு எல்லா மாதங்களுமே அமாவாசை வந்தாலுமே மிக முக்கியமான அமாவாசைங்கிறது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களால் வருடம் முழுவதுமே நம்ம எதுவுமே செய்ய முடியல, முன்னோர்களுக்கு கரெக்டாக திதி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த மூன்று அமாவாசையை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த வருடம் முழுவதுமே நமக்கு முன்னோர்களை வழிபட்ட பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிறத ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் பல நாள் பட்ட நம்முடைய கஷ்டங்கள், குடும்பத்துடைய இந்த சுபகாரிய தடைகள், நமக்கு தீராத ஏதாவது ஒரு பிரச்சனை, தீராத ஒரு அதாவது நோய்களுக்கான ஒரு எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட நிறைய குடும்பத்தில் அந்த நோயே தீராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியம், திருமண விஷயங்கள், இதெல்லாம் ஒரு குடும்பத்துடைய மிக முக்கியமான ஒரு விசேஷங்கள். அப்படி நமக்கு இதில் ஏதாவது தடைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா இது மாதிரி எளிமையான அந்த அமாவாசை நாட்களில் நம்ம சொல்லுகின்ற முறையில் சின்ன சின்ன வழிபாடுகளை நீங்கள் செஞ்சாலே போதுங்க. நிச்சயமாக குடும்பத்துடைய எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் கண்டிப்பாக விலகும்.
இந்த வருடம் ஆடி அமாவாசையுடைய திதி நமக்கு கரெக்டாக எப்போ தொடங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலை 23ஆம் தேதி புதன்கிழமை ராத்திரி 2:28 மணிக்கு தொடங்கி ஜூலை 24 ராத்திரி 12:40 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் ஜூலை 24ஆம் தேதி அதிகாலை முதலே நம்ம தாராளமாக திதி கொடுக்கலாம். இந்த நாளில் மறக்காமல் முன்னோர்களுக்கு நம்ம வந்து திதி கொடுத்து எள்ளும் நீரும் இறைத்து நம்ம தர்ப்பணம் பண்ணோன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பித்ரு தோஷங்கள் விலகி நல்லபடியாக மகிழ்ச்சி அதிகரிக்குங்கிறது ஜோதிட ரீதியான ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் மதியானம் நேரத்தில் படையல் போடுவாங்க. முன்னோர்களுடைய படங்கள் வச்சு நம்ம முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்டு படையல் போடுவோம், காக்கைக்கு சாதம் கொடுப்போம். அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கான படையலில் காய், கனி, கிழங்கு, கீரை நம்ம சமைக்கணும்னு சொல்லிட்டு சாஸ்திரங்கள் சொல்லுது. அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் சொல்லிட்டு தனி பட்டியலே இருக்குது. இதில் அமாவாசை விரத சமையலும் சரி, அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் சரி, அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருளில் கண்டிப்பாக வாழைக்காய் இடம்பெற்றுக்கணும். ஏன்னா நம்முடைய குடும்பம், நம்முடைய குலமானது வாழையடி வாழையாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழைக்காய் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அமாவாசை நாட்களில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த காய்கறிகளையும் கண்டிப்பாக சமைக்கணும்னு சொல்லிட்டு புராண கதையே சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 காய்கள், வாழைக்காய், பிரண்டை, பாகற்காய், பலாக்காய், இந்த 4 காய்கள் நம்ம சமைக்கிறப்ப அது 1008 காய்கறிகள் சமைத்ததற்கான பலன் கிடைக்கும், நமக்கு நல்ல பூர்வ ஜென்ம புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான புராணத்திலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்குங்க. ஒரு முறை வசிஷ்ட முனிவர் வந்து விஸ்வாமித்திரரை சந்தித்து அவங்க வீட்டில் சிராத்தம் செய்ய இருக்கிறதுனால அவங்களுடைய வீட்டுக்கு வந்து உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுக்கிறாரு. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே வந்து பயங்கர கோபக்கார முனிவர்கள். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகள் கொண்டு தான் உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட வசிஷ்டர் ரொம்ப திகைச்சு போகிறாரு. 1008 காய்கறிகள், அதுவும் எப்படி இத்தனை காய்கறிகள் நம்ம தேடி சமைக்கிறது அப்படின்னு ரொம்ப குழப்பமடைகிறாரு. ஆனால் பக்கத்தில் இருக்க வசிஷ்டரோட மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகளை அப்படியே ஏற்று, நீங்கள் சொன்ன மாதிரியே 1008 காய்கறிகள் உங்களுக்கு சமைச்சு நான் பரிமாறுறேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவோடு பதிலளிக்கிறாங்க. சிராத்தம் கொடுக்கக்கூடிய நாளும் வந்தது. ரிஷிலே பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரர் சாப்பிட்றதுக்கு வராரு. வாழை இலை போட்டு அருந்ததி வந்து உணவுகளை பரிமாறுறாங்க. ஆனால் முதல்ல 8 வாழைக்காய் வைக்கிறாங்க. அதற்கப்புறமேட்டு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறுறாங்க. 1008 காய்கறிகள் உங்களுக்கு நான் பரிமாறிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்டவுடனே கோபமடைந்த விஸ்வாமித்திரர், நான் 1008 காய்கறிகள் சமைச்சு பரிமாற சொல்லியிருந்தேன், நீங்கள் நான்கே நான்கு காய் மட்டும் பரிமாறிட்டு எப்படி நீங்கள் 1008 காய்கறிகள் பரிமாறியாச்சு அப்படின்னு சொல்கிறீங்க, என்னை நீங்கள் அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்டு கோபம் அடைஞ்சாராம். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு பாகற்காய் வந்து 100 காய்களுக்கும், ஒரு பிரண்டை 300 காய்களுக்கும், ஒரு பலாக்காய் 600 காய்கறிக்கும் சமம். இது மூணுமே சேர்த்தா நமக்கு 1000 காய்கறி ஆயிடுச்சு. இதோட 8 வாழைக்காய் வச்சுருக்கேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையை வந்து அந்த சாஸ்திர முறைப்படி நடக்கக்கூடிய குணத்தையும் பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு இவங்க எல்லாரையுமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாராம். ஏன்னா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க மிக முக்கியமான உயர்வான இந்த 4 காய்கறிகள் தான் அமாவாசை சமையலில் இன்றைக்கும் இடம் பெற்றிருக்குங்க. அதுவும் நமக்கு இந்த ஆடி அமாவாசை நாட்களில் நம்முடைய முன்னோர்களுக்கு இப்படி நீங்கள் வந்து காய்கறிகள் நம்ம வச்சு நம்ம பரிமாறினோன்னா கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் கிடைக்கும். குடும்பத்தில் எப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களும் நிச்சயமாக விலகும். அதே மாதிரி இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் வந்து நம்ம வந்து பூண்டு, அந்த வெங்காயம் இது மாதிரியான பொருட்கள் நம்ம நார்மலாகவே சமைக்க மாட்டோம். பருப்பு வந்து துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு தான் அன்றைய தினம் நம்ம சேர்த்துக்குவோம். அதே மாதிரி காய்கறிகளில் வந்து கீரை, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் இது மாதிரியான காய்கறிகள் நிச்சயம் நம்ம வந்து சமைக்காமல் இருக்கிறது நல்லது. இது மாதிரி எளிமையான சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நம்ம கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணி இது மாதிரியான எளிமையான படையல் போட்டு நம்முடைய முன்னோர்கள் நினச்சி அன்றைய தினம் நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லதொரு முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை தரமானது நல்லபடியாக உயரும். அவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே கிடைக்குங்க. நிச்சயமாக அன்றைய நாளில் ஒருத்தருக்காச்சும் உங்களால் முடிந்த ஒரு அன்னதானம் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இது வரைக்கும் எங்களுக்கு பழக்கமே இல்லை, நாங்கள் செஞ்சதே இல்லைங்கிறவங்க கூட இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் வந்து யாருக்காச்சும் ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஒரு மளிகை ஜாமான்கள் நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், படிப்புக்கு உதவலாம், இல்லை அன்னதானம் பண்ணலாம். அப்படி எதுவுமே பண்ணாட்டி நம்முடைய வீட்டோட மொட்டை மாடியில் ஏதாவது ஒரு பறவைகளுக்கும் குருவிகளுக்கும் உங்களால் முடிந்த ஏதாவது நம்ம சாப்பாடு உணவுப் பொருள் வைக்கலாம். வாயில்லாத ஜீவனுக்கு அப்படி யாருக்காச்சும் ஒரு அன்னதானம் மற்றும் நீங்கள் அன்றைய தினத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா பித்ருலோகத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து ஒரு ரூபத்தில் நம்மை பார்க்க வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அவங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைப்பதற்கு இது மாதிரி எளிய சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.